அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ரங்க நாராயணன் சார் அவர்கள் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சார், my ஜாதகம் prepared by you, Venus is sublord for 4 8 12 and the Venus is in the star of Jupiter and 159 and sublord of Sun, that is also 159. The final link is 159. During Dasha of Mars interlinked with 2 6 10 12, Venus Buddhi, Jupiter Andhra, Jupiter interlinked with 8 11 and Jupiter Suchma, I have purchased 10-year-old constructed house. My doubt, why I have not purchased the site or apartment but second house only. I have not purchased even cycle till today. Please clarify the above 2 points, sir. அப்படின்னு கேட்டிருக்கா. ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது இந்த ஜாதகத்தில் நாலாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து 8க்கும் 12க்கும் சப்ளாடாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதாவது 8வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகம் எந்த வீட்டுக்கும் சப்ளாடாக இல்லாமல் தனித்தனியாக இருந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அந்த வீட்டையும் கெடுத்துரும். உதாரணத்துக்கு லக்னத்துக்கும் 8க்கும் ஒரே பிளானட் சப்ளாடாக இருந்தால் Lagna_Bavam அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திர வழியாக நல்லா இருந்தாலும் கூட லக்னத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவத்துக்கும் சப்ளாடா இருந்தாவே நிச்சயமாக அவர் கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுவார். ஒரு 2-3 கிரகம் அதனுடைய ஸ்டார்ல இருந்தால் அது 2 8 2 8ன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 3ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவத்துக்கு சப்ளாடா ஒரு பிளானட் இருந்தாவே டெஃபினட்டாக அவருக்கு மனநிலையில் ஒரு குழப்பம் இருக்கும், மன நோய் இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி ரொம்ப டென்ஷன் பண்ணக்கூடிய நபராக இருப்பார். அவரை பற்றின நல்ல பேர் இருக்கார். அதாவது 3ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவத்துக்கு சப்ளாடா இருந்து அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 7 11 தொடர்பு கொண்டாலும் கூட, ஏன்னா அந்த 3க்கு 8க்கும் சப்ளாடா இருக்கக்கூடிய கிரகத்துடைய நட்சத்திரத்துல ஒரு 4-5 கிரகம் இருந்தால் 3 8 அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு பாவத்துக்கு சப்ளாடா இருக்கக்கூடிய கிரகம் 8 12க்கும் சப்ளாடாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு பாவத்துடைய சப்ளாடு லக்னத்தை கெடுக்கக்கூடிய பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கக்கூடாது, அதுக்கும் சேர்த்து சப்ளாடா இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ 4வது பாவத்துக்கு இந்த 8 12ங்கிறது சாதகமான பாவம் தான், அது லக்னத்துக்கு பாதகமான பாவங்கிறதால இங்க ஆரம்பமே வந்து இங்க குறையா இருக்கு. சரி, இது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் இதை உடைக்குதான்னு பார்க்குறோம். முதல்ல 4 8 12 4வது வீட்டுக்கும் 8வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் சப்ளாடா இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இது உடைக்கணும் அப்படின்னா அது வந்து 3 7 11 தொடர்பு கொள்ளணும். சரி, இங்கே என்ன ஆகுதுன்னா நட்சத்திரம் வந்து இந்த சுக்கிரன் 4 8 12க்கு சப்ளாடு, அது நின்ற நட்சத்திரம் குரு 5, 9க்கு சப்ளாடு, அது நின்ற உபநட்சத்திரம் சூரியன் 1, 5, 9க்கு ஸ்டார் லார்டாக இருக்கு. அப்போ என்ன ஆகுனா 5, 9 தான் வேலை செய்யுது, 1, 5, 9 தான் வேலை செய்யுது. இந்த 1, 5, 9ங்கிறது 4, 8, 12 கெடுக்கல. ஓகேங்களா? அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 4, 8, 12 கூட வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா செவ்வாய் தசையில சுக்கிர புத்தியில குருவோட அந்தரத்துல வீடு வாங்கியிருக்கார். முதல்ல வீடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தது தான் வீடு. வீடு என்பது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து தான் வந்து நம்ம வந்து வீடு அப்படின்னு சொல்கிறோம். சுக்கிரனுடைய ஒரு நடுத்தர மனிதருக்கு சுக்கிரனுடைய அளவு ஒரு வீட்டோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 30% எடுத்துக்கலாம். 70% செவ்வாய். அதாவது செங்கல், மணல், ஜல்லி, கம்பி இது எல்லாம் செவ்வாய். இது பூசு வேலை முடிகிற வரைக்கும் செவ்வாயோட காரகம் தான். பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்து கதவுலாம் வச்சுட்டு டைல்ஸ்லாம் ஒட்டினா சுக்கிரனோட காரகம். அதாவது சிவில் ஒர்க்கு ஃபுல்லாக சுக்கிரன், சாரி செவ்வாய். இன்டீரியர் ஒர்க்கெலாம் சுக்கிரன் எடுத்துக்கலாம். ஒயரிங் இதெல்லாம் புதன் அப்படின்னு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய எல்லா கிரகத்தோட காரகமும் அங்கே இருக்குது ஒரு வீடுன்னு பார்க்கும்போது. அதில் அதிகமாக செவ்வாய்க்கு தான் காரகன். ஓகேங்களா? அந்த வகையில் சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் வந்து இவர் ஜாதகத்தில் 4வது வீட்டுக்கு சப்ளாடாக வந்தது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அது 8, 12க்குன்னு வந்துடும் போது அது ஒரு மைனஸ் பாயிண்ட். இங்கே சில பேருக்கு ஒரு வீடு வந்து சுக்கிரனுடைய பங்களிப்பு 70, செவ்வாயோட பங்களிப்பு 30 இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு வாடிக்கையாளர், அவர் கிரக பிரவேசத்துக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார். நான் போயிருந்தேன். ரொம்ப பிரமாதமான வீடு. அந்த கிரானைட்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் கேட்டேன், சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், இது எவ்வளோ சார் இது ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கேட்டேன் சும்மா. அவர் வந்து 1300 ரூபா ஒன்று சொன்னார். நான் கேட்டேன், இந்த ஒரு பீஸ், அதாவது ஒரு 4க்கு 7 என்னவோ அந்த பீஸு, இது மொத்தம் 1700 1400 அல்லது எப்படி சார்? இல்லை சார், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு தான் அப்படின்னார். அப்போ எனக்கு திக்குனாச்சு. நான் 1400 ரூபா இருந்தால் அப்புறம் அது ஒட்டுறதுக்கு அதுக்கு ஒரு கூலியெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1600 கிட்ட வந்துச்சு அப்படின்னார். அப்போது ஒரு 1600 ரூபா தான் வீடே கட்டிடலாம். ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 1600 ரூபா தான் வீடே நம்ம ஜம்முன்னு கட்டிடலாம் ஒரு நடுத்தர மக்களுக்கு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த டைல்ஸுக்கே அவ்வளோ, அதுக்கப்புறம் கதவு எல்லாம் நிறைய கண்ணாடி நிறைய பிரமாதமாக பண்ணியிருந்தார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆடம்பர விஷயங்கள், ஆடம்பரம் அதாவது செயற்கை மெருகூட்டுதல்னு சொல்லுவாங்க, செயற்கை அழகுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து சுக்கிரனுடைய அமைப்பு. இப்போ ஐயாவோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 4, 8க்கு 12க்கு சப்ளாடாக வந்துட்டதால சுக்கிரன் வந்து இங்கே வீக் ஆகிட்டார். இந்த வீக்கானதை இந்த நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் அது என்ன பண்ணுதுன்னா அந்த வீக்கானதை தடுக்க முடியல. அங்கே ஒரு 3, 7, 11 வந்தால் அந்த 4, 8, 12 கட் ஆகிட்டு 3, 7, 11 வேலை செய்யும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் 4, 8, 12 வேலையை செய்யும். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல அவருக்கு இந்த 4 8 12, ஒரு 8 12னாவே பழைய பொருள்னு அர்த்தம் சார். 8 12னாவே பழைய பொருள், அழகாக இல்லை. ஒரு வீடு இப்போ எப்பவுமே வீடு கட்டும்போது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் தான் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் அது ஓல்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதான் அது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜாதகத்தில் இந்த 4வது பாவம் 5 9ங்கிறதால அந்த பாவம் வந்து விருத்தி அடையாது. ஒரு குறிப்பிட்ட பாவம் நம்ம ஜாதகத்தில் 5 9 தொடர்பு கொண்டாவே அந்த பாவம் வந்து விருத்தி அடையாது சார். ஏற்கனவே நான் முன்னாடி கேள்விக்கு அந்த ஆண் பெண் அந்த கான்செப்டில் சொன்ன அதே ரூல் தான் இங்கேயும். எந்த ஒரு ஒற்றைப்படை பாவமும் எதையும் விருத்தி பண்ணாது, இரட்டைப்படை பாவங்கள் தான் விருத்தி பண்ணும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஜாதகத்தில் 10வது பாவம் 3 தொடர்பு கொள்ளுதுன்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய தொழில் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் விருத்தி அடையாது. இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போவார், அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போவார், ஒரே மாதிரி தான் இருக்குமே, ஒரு பெரிய அளவுக்கு விருத்தி அடையாது. இதே இந்த 10வது பாவம் 4 10, 4 6 10 இல்லை வெறும் 4ன்னு வரும்போது என்ன ஆகும்னா, சாதாரண ஒரு கடையை வாடகை எடுத்து தொழில் பண்ணுவார். ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த கடையை அவரே வாங்கிக்குவார். அந்த மாதிரி அது 4ங்கிறது அது ப்ரொடக்ஷன் சொல்கிறோம். 2 4 6 10ங்கிறது எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் நமக்கு 2 4 6 10ன்னு தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்துடைய காரகங்கள் நல்ல விருத்தி ஆகிட்டே இருக்கும். விருத்திங்கிறது எதை வச்சு நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம திரும்பவும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் ஒரு வளர்ச்சி என்பது எதை வைத்து அளவுகோல் பண்ணுறோன்னா பொருளாதாரத்தை வச்சு தான் அளவுகோல் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம வீட்டில் நம்ம பையன் சம்பாதிக்கிறான் அப்படின்னா, சம்பாதிக்கிறான்னு என்ன சேர்த்து வச்சாருன்னு கேட்குறோம். நம்ம அப்பா என்ன சேர்த்து வச்சாருன்னு கேட்குறோம். இது வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, சொந்த வீடு கூட இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஆகிடுது இல்லையா? அப்போ அவர் என்ன சம்பாதிக்கிறார், என்ன பொசிஷன், அதெல்லாம் வேற. என்ன அவர் சாதிச்சார்? அப்போ சாதனை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பொருள் சார்ந்து தான் இந்த சமுதாயத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு வாழ்க்கையோட அர்த்தம் என்பது அந்த அர்த்தஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த 2 6 10 அதில் தான் வருது. அதனால் ஐயா அவர்களுக்கு 1 5 9ங்கிறதால என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த 4வது பாவம் 1 5 9ங்கிறதால இந்த 4வது பாவத்தோட காரகங்கள் விருத்தி அடையவில்லை. இது எல்லா பாவத்துக்கும். 5வது பாவம் கூட உங்களுக்கு 1 5 9ன்னா 5வது பாவம் குழந்தை விருத்தி அடையும். அதனால என்ன இது ஆக்சுவலா, அதாவது என்னன்னா ஒரு ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் இருக்காது. நான் அதை தான் சொல்கிறேன். இந்த விருத்திங்கிறது ஒரு ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட், ஒரு ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பாவம் 2 4 6 10ன்னு தொடர்பு கொள்ளும் போது அது அந்த பாவத்தை விருத்தி செய்கிறது. ஒரு கடந்த ஆட்சியிலேருந்து ஒரு ஆட்சியை விட்டுட்டு இன்னொரு ஆட்சிக்கு போகிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஆட்சியில் பில்டிங் அதாவது ரோடு போட்டாங்க, பாலம் கட்டினாங்க, இந்த கட்டடம் கட்டினாங்க, அந்த கட்டடம் கட்டினாங்க, இதுதான் வந்து ஒரு சாதனையாக சொல்ல முடியுது. அதுதான் கடைசி வரைக்கும் நிற்குது. அதாவது நமக்கு தஞ்சை பெரிய கோயிலை கட்டின அந்த ராஜராஜ சோழன் வந்து எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அந்த கோயில் அப்படிங்கிறது ஒரு 1000 வருஷம் வரைக்கும் அவர் பேரை சொல்லிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அந்த கட்டுமானம் இந்த மாதிரி விஷயம்லாம் இரட்டைப்படை பாவம் தான். ஒரு செயல்திறனை தரக்கூடிய பாவம். இவர் ஜாதகத்தில் அந்த 4ஆம் பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டதால 4ஆம் பாவம் விருத்தடையில். அதனால தான் அவரால் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியலன்னு அவர் சொல்றார். தசாநாதன் செவ்வாய் 2, 6, 10ன்னு வருதால பழைய வீடுன்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரனுடைய பங்களிப்பு குறைஞ்சு போயிடுது. ஓகேங்களா? செவ்வாய் வந்து இவருக்கு 2, 6, 10, 12ங்கிறதால செவ்வாய் தசாநாதன் சுக்கிரனா போயிட்டார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வீடு என்பது கிரக காரகம் செவ்வாய் தான் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. ஆனால் உலகத்தில் வந்து மேல்தட்டு மக்கள், அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள்னு பார்க்கும்போது நான் திரும்பவும் சொல்கிறேன், அடித்தட்டு மக்களுக்கு செவ்வாய் என்பது கிட்டத்தட்ட 80% வீட்டுக்கு வீட்டில் 10% தான் சுக்கிரன் இருக்கும். சுக்கிரனோடு இல்லாம கூட இருக்கலாம். ஒரு சிமெண்ட் ஷீட்டு போட்டு பூசு வேலை செய்யாமல் ஒரு வீட்டில் குடும்பம் இருக்காருன்னா 10க்கு 10 வீட்டில் இல்லை 10க்கு 20 வீட்டில் இருக்காருன்னா செவ்வாயோட காரகம். நல்லா டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா ஜன்னல்லாம் வச்சு நல்லா பண்ணுறாருன்னா அந்த 30% சுக்கிரன் சொல்லிட்டு 70% செவ்வாய்ன்னு சொல்லிட்டு நடுத்தர மக்களுக்கு. லோ கிளாஸ் பீப்புளுக்கு 80-90% செவ்வாய், 10% தான் சுக்கிரன். டாப் கிளாஸ் பர்சனுக்கு 30% செவ்வாய், 70% சுக்கிரன். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு சார். அந்த வகையில் இவர் வந்து மிடில் கிளாஸ் பர்சன் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா 2, 6, 10ன்னும் போது செவ்வாய் வந்து நல்லா இருக்கிறதால செவ்வாய் தசையில் அவர் வீடு வாங்கிட்டார். அதே சுக்கிர புத்தியில், சுக்கிர புத்திங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது 1, 5, 9ன்னு தொடர்பு கொண்டாலும் கூட ஏற்கனவே அது சுக்கிரன் 4, 8, 12 கையில் வச்சுங்கிறதால 4, 8, 12 கெடுக்காம 1, 5, 9 வேலை செய்யுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சுக்கிர புத்தியில எடுத்துட்டார். குருவோட அந்தரத்தில் 8, 11 காமிக்கிறது எடுத்துட்டார். இதை சைக்கிள் வாங்காமல் போனது காரணம் இதான். இது வரைக்கும் எதுவும் வாங்காமல் போனது காரணம் என்னன்னா அந்த 4ஆம் பாவம் விருத்தி அடையாமல் போகிறதால உங்களால் அந்த மெட்டீரியலை வந்து சேர்க்க முடியல. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் 4ஆம் பாவம் 3, 7, 11ஓடு தொடர்பு கொள்ளலாம். 4வது வீட்டு சப்ளாடுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் அது தசாபுத்திகள் வழியாக அவங்க கொண்டாந்து கொட்டிடும். ஆனால் இவருக்கு இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வேற என்ன ஒரு 4-5 கிரகம் இருந்தாலும் கூட அந்த 8, 12ங்கிறது என்ன ஆகுதுன்னா இந்த 4வது வீட்டுடைய தரத்தை குறைத்து விடுகிறது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 12 பாவத்தில் வீரியமிக்க பாவம் என்பது 8, 12 தான். அதுக்கு உதாரணமாக நான் வகுப்போடு எடுத்திருப்பேன். கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் போது கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் மக்கள் வருவாங்க. அதில் திருடர்கள் என்பது பார்த்திங்கன்னா ஒரு 100 பேரோ 200 பேர் தான். ஆனால் போலீஸுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4000 5000 போலீஸ். அப்போ திருடர்கள் என்பது போலீஸை விடவும் பொதுமக்களை விடவும் எவ்வளவு வலுவானவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த ஒரு பாவம் 8, 12 பாவத்து கூடவே சப்ளாடாக வரும்போது தன்னுடைய பாவத்தை இழந்து விடுகிறது. அதனுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகம் இருந்தாலும் கூட அது வந்து சரியான உருவம் பெற முடியாது.